ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் முக்கியமான வார்த்தைகள் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நிதி ஒதுக்கீடு, அதாவது என்னு ஒதுக்கீடுக்கு வந்து ஓ போட்டுக்கோங்க, கே ஹால்டு ஒதுக்கீடு. நீர் பிரச்சனை என்னு என்னு பிரச்சனைக்கு எஸ்ஆர் கிளாஸ் என்னு ஐ பிரச்சனைக்கு. நீர் நதி நீர் பிச்ச பிரச்சனை, நதிக்கு என்னு நீருக்கு என்னு எஸ்ஆர் கிளாஸ் பிரச்சனைக்கு எஸ்ஆர் கிளாஸ் என்ஐ. நிரந்தரமான தீர்வு நெர்ரு டபுளிங் நிரந்தரமான மா இம்முக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் நிரந்தரமான தீர்வு அதுக்கு வந்து தெரு போட்டுக்கோங்க, சர்க்கிளஸ் போட்டு என் போட்டு தெரு. உடன்பாடு அதாவது உ ஊ போட்டுட்டு பி ஹால்டு பண்ணிக்கோங்க பாடுக்கு. உடன்பாட்டினால் அதே மாதிரி ஊ போட்டுட்டு பி ஹால்டு நெல் போட்டுக்கோங்க. அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அவர்கள் போட்டுக்கோங்க. அடுத்து உள்ள அப்படி போடுவோம்ல அது மாதிரி போட்டுக்கோங்க. வாழ்க்கையில் அதாவது வாழ்க்கையில் இந்த ல இந்த ல போட்டுட்டு அப்போடல் போட்டுக்கோங்க அபோதி லைனில். நீண்ட காலமாக என்னு இன் இந்த இன் இருக்குல்ல அந்த இன்னுக்கு இந்த இன் சர்க்கிளாஸ் போட்டு டி. அடுத்து காலமாக கெல்லு கெல்லு காலமாக இம் அந்த மாதிரி சர்க்கிளாஸ் போட்டு கே போட்டுங்க. அப்புறம் தீர்வுக்கு தெரு, தெருனா தீர்வு இல்லாட்டி தீர்வு அப்படி எழுதணும். தெரு போட்டு வி போடணும். இதுக்கு வந்து இப்படி போட வேண்டாம், தெரு மட்டும் போட்டுக்கோங்க. நீண்ட காலமாக தீர்வு அப்படிங்கிறத குறிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Pavishana vlogs subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.